மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
Impress film production presents S M Pandi இயக்கத்தில் மெட்ரோ சத்யா நடிக்கும் ராபர் வெற்றி நடை போடுகிறது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
துலாம் மற்றும் விருச்சிகம் ராசி நேயர்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் பாத்திரலாமாங்க ஐயா? முதலாவதா துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குங்க ஐயா?
துலா ராசிக்கு யோகாதிபதி முழுக்க முழுக்க சனிதான்.
ஐயா, இப்ப துலாம் ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எந்த அளவுக்கு சாதகமா இருக்குங்க ஐயா?
குரு எங்க இருந்தாலும் அவருடைய பார்வை அந்த பொண்ணோட வாக்கு ஸ்தானத்தில் விழுகுது. துலா ராசி பையனோ பொண்ணோ ரிஷபத்தின் குரு வாக்கு ஸ்தானத்தில் விழுகிறார். அதனால ரொம்ப பிரில்லியண்டா வரும், ஒன்றும் பயப்பட வேண்டியது.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை தர காத்திருக்கிறது?
அப்ப விருச்சிக ராசிக்கு தன யோகாதிபதி குரு, விருச்சிக ராசிக்கு தன யோகாதிபதி குரு, அவருடைய பார்வை நேரா விருச்சிக ராசியில் விழுகுது. விருச்சிக ராசியில அனுஷ நட்சத்திரம் டாப் மோஸ்ட் பலன்,
ஐயா, இப்ப இவங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் எப்படி இருக்குங்க ஐயா?
நல்ல ஹையஸ்ட் வேலை கிடைக்கும். ஆரம்பம் கஷ்டமா இருக்கும், போக போக அவங்க நல்லாவே வருவாங்க.
பொருளாதாரம், பணவரவு சார்ந்த விஷயங்கள்.
பொருளாதாரம் விருச்சிக ராசிக்கு ஒரு லிமிட்டடாக தான் இருக்கும். விருச்சிக ராசிக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, ஒரே ஒரு உண்மை.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. IBC Bakthi ஆன்மீக ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் Om Ulaganathan இன் பணிவான மாலை வணக்கம்.
ஐயா, சனி பெயர்ச்சி பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வார காணொளியில துலாம் மற்றும் விருச்சிகம் ராசி நேயர்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் பாத்திரலாமாங்க ஐயா? முதலாவதா துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குங்க ஐயா?
துலா ராசிக்காரர்களுக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்குமே யோகாதிபதி சனிதான். ஆனால் கன்னி ராசிக்காவது யோகாதிபதியே ரோகாதிபதியாக மாறுறாரு. துலா ராசிக்கு யோகாதிபதி முழுக்க முழுக்க சனிதான். அதனால் அவங்க பிறப்பு பிறக்கும் போதே அவங்க வந்து அதிர்ஷ்டத்தோடு தான் பிறக்கிறாங்க. வளர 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 அவங்க சகல சாதனைகளை செய்வாங்க. துளாராசிக்காரர் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் நட்பாக்கிக்குங்க. துளாராசிக்காரர்கள் மாதிரி ஒரு கருணை உள்ள உள்ளவங்க, கொஞ்சம் பிடிவாதக்காரர், கொஞ்சம் பிடிவாதமெல்லாம் இருக்கும், அதெல்லாம் விட முடியாது. பட் அதே நேரத்தில் ரொம்ப பிரில்லியன்ட் மைண்டு, ரொம்ப பிரில்லியண்ட்டாக இருப்பாங்க. யோகாதிபதி சரியாக வர்றதுன்னா சுக யோகாதிபதி அவர் தான் வாரி கொடுப்பார் அவங்களுக்கு செல்வத்தையோ புகழையோ. வளர வளர அவங்க வந்து எவ்வளவு ஏழ்மையில் இருந்தாலும் சரி அவங்க உச்சகட்ட பலன் அனுபவிப்பாங்க. யாராலே அப்படின்னு தெரியணும் இல்லையா? துலா ராசியினுடைய பாக்யாதிபதி புதன் அப்பானால.
துலா ராசிக்கு பாக்யாதிபதி ஒன்பதாம் இடத்தோர் புதன். அந்த அப்பானால அந்த பொண்ணுக்கு மிகப்பெரிய எதிர்காலம் வரும். பையனாக இருந்தால் பையனுக்கு மிகப்பெரிய எதிர்காலம் வரும். அதனால் துலா ராசிக்கு அப்பாவோட அனுசரணையும் அப்பாவுடைய ஆசீர்வாதமும் அப்பாவோட ஆண் பெண் யாராக இருந்தாலும் நடக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா அந்த துலா ராசிக்கு வந்து மிகப்பெரிய யோகாதிபதியும் அப்பாவோட ஸ்தானாதிபதியும் நட்பு கிரகம். அதனால் யோகாதிபதியும் அப்பாவுடைய வீட்டு கிரகமும் நட்பாக இருக்கிறதுனால அவங்களுக்கு கிரக தோஷங்கள்லாம் ஒன்றும் வராது. பட் ஆனால் இந்த ஹெல்த் வைஸாக கொஞ்சம் பாதிக்கிற நேரத்தில் நான் சொல்லியிருக்கேன், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். உடல் நலத்தை நல்லா பார்த்துக்கணும். நல்ல ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிடணும். படிக்கிற குழந்தைகளாக இருந்தால் எதிர்பார்க்க முடியாத ஓய்வை இருந்தாலும் கூட மேக்சிமம் ஓய்வு கிடைக்கிறப்போ இந்த டிவி கீவி எல்லாம் விட்டுட்டு ஓய்வு எடுக்கணும். நல்ல நல்லா படிப்பாங்க, நல்ல எதிர்காலம் வரும், நல்ல யோகம் வரும். அவங்க திருமண காலத்தில் மட்டும் அவங்க பெற்றோர் எச்சரிக்கையாக பார்த்து நல்ல ஆராய்ச்சி பண்ணி அந்த ஜா மண கணவன் ஜாதகத்தையும் ஆராய்ச்சி பண்ணி ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் அவங்க யோகா அந்த பக்கம் பறிவாயிடக்கூடாது. உங்களுக்கு சில விஷயம் தெரியும். ஒரு வீட்டில் ஒரு க கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த வீட்டில் அந்த பையன் இருக்கிற வரைக்கும் அந்த வீடு நல்லா இருந்தது, அந்த புள்ள இருக்கிற வரைக்கும் அந்த வீடு நல்லா இருந்தது. அவங்க கல்யாணம் ஆன போன பிறகு பிறந்த வீடு ஒன்றுமே இல்லாமல் போச்சு, பூந்த வீடு வளர்ந்துருது. அந்த மாதிரி வந்துடும். அதுக்காக வந்து அதில் மட்டும் ரெண்டு வீடும் நல்லா இருக்கிற மாதிரி பார்த்து சரி. அதுக்காக தான் பெரியவங்க ஒரு பெரிய விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. ரெண்டு மோ ரெண்டு மோதிரம் போடுவாங்க பையனாக இருந்தால், பொண்ணாக இருந்தால் ரெண்டு வளையல் போடுவாங்க வெள்ளியில். எல்லாரும் தங்கத்தில் போட முடியாது இல்லையா, வெள்ளியில் போட்டுட்டு ஒன்றை எடுத்து வச்சுக்கிட்டு ஒன்றை போட்டு அனுப்புவாங்க. ஏன்னா இங்கேயும் லட்சுமி இருக்கணும், அங்கேயும் லட்சுமி இருக்கணும்னு. அதனால உங்களுக்கு பொண்ணாக இருந்தால் அப்படி, ஆணாக இருந்தால் மோதிரம், பொண்ணாக இருந்தால் வளையல். அதனால துலா ராசியை ஒரு வீட்டில் இருந்தால் அவங்க பேசாமல் தூங்கிக்கிட்டு இருக்கலாம். யோகம் யாரோ ஒருத்தர் கொண்டாந்து கொடுத்துருவாங்க. ஆனால் அது அப்பா வழியில தான் வரும். அப்பா வழியில தான் அதுக்கு ஆதரவு, பாசம், பந்தம் எல்லாம் கிடைக்கும். அம்மா வழியில் கிடைக்காது. அதுக்காக இது ஏங்கவோ எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அம்மாங்கிற தாயோட அனுசரணை இருந்தால் போதும் இல்லை, அதுக்கு மேலே யார் வேணும்? தாயோட அன்பு இருந்தால் போதும். தகப்பன் தானாக வளர்த்தி விட்டுருவார். அதுக்கு பிறகு அது சுபீட்சமாக வாழும். துளாராசிக்கு யோகாதிபதி பாக்யாதிபதி ரெண்டு பேரும் நண்பர்களாக இருக்கிறார், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஐயா, இப்ப அவங்களுடைய தொழில் உத்தியோகம் இதெல்லாம் எப்படி இருக்கும்?
உயர்ந்த படிப்பு படிக்கணும், உயர்ந்த படிப்பு படிக்கும், நல்ல படிப்பு படிக்கும், நல்ல பிரில்லியன்ட் மைண்ட், நல்ல ஆராய்ச்சி, நல்ல எஜுகேஷன். இப்போ நீங்கள் ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் பேசணும்பாங்க. என்ன காரணம், அவங்க டென்த்து தானே, ஆனாலும் கூட அவங்க பே ட்ரைனிங் பேசி படித்து படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஷூட்டிங்கில் கூட என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு பிரேக் கிடைக்கிற போதெல்லாம் ஒரு ஆங்கில புத்தகத்தையே அதை வேறு படிச்சுக்கிட்டு இருப்பாங்களே தவிர அரட்டையெல்லாம் அடிக்க மாட்டாங்க. அதனால உங்களுக்கு அந்த நாலேஜ் வந்தது. அந்த மாதிரி துளாராசி வந்து படிக்கணும், நல்லா படிக்கும், அதில் ஒன்றும் கவலை இல்லை. என்கரேஜ் பண்ணணும் எப்போவுமே. நீங்கள் வந்து துளாராசி படிக்கிற கூட அந்த பையனோ ஆனோ இன்னொருத்தர் சப்போர்ட் பண்ணி பேசக்கூடாது. அந்த பொண்ணை நல்லா படிக்குது, இந்த பொண்ணை நல்லா படிக்குது. சில பேர் சொல்லுவாங்க, அந்த பொண்ணு அழகாக இங்கிலீஷ் பேசுது, நீ பேசுறியன்பாங்க.
நம்ம புள்ள பேசுகிறது தான் நமக்கு அழகான இங்கிலீஷு, இன்னொருத்தர் பேசுகிறது நமக்கு வருமா? அந்த மாதிரி நம்ம குழந்தைய என்கரேஜ் பண்ண, படிக்கிற குழந்தைகளாக இருந்தால் நல்லா என்கரேஜ் பண்ணுங்க, ஃப்ரீயாக விடுங்க, சுதந்திரமாக வளர்த்துங்க. அப்போ அந்த அளவுக்கு அதுக்காக நீங்கள் வந்து வேறு மாதிரி போயிடும்னு நீங்கள் பயந்தீங்கன்னா, நம்ம ஃப்ரீயாக விட்டால் புள்ள தப்பாக போயிடுமோன்னு பயந்தீங்கன்னா, தாய் தப்பு செஞ்சாதான் புள்ள செய்யும். தாய் வாழ்க்கை தப்பு செய்யலைன்னா புள்ள செய்யாது. அப்போ ஏன் பயப்படுறீங்க? அதே மாதிரி தகப்பன் வாழ்க்கை அப்படி தான். தகப்பன் தப்பு செஞ்சால் தானே பையன் செய்வான். அப்புறம் பிளட்டு அதுதான் அவங்க பிளட்டு. அப்பாவோ அம்மாவோ யாருக்காவது துரோகம் பண்ணால் அந்த குழந்தை பாதிக்கும். துரோகம் பண்ணலேன்னா குழந்தை எப்படி பாதிக்கும்? அது நல்லா வரும். பையனோ பிள்ளையோ யாராக இருந்தாலும் சரி, நல்ல படிப்பு, நல்ல இதுகள், அவங்க அப்பா எடுக்கிற முயற்சி எல்லாமே அந்த குழந்தைகளுக்கு வெற்றியை கொடுக்கும்.
கண்டிப்பாங்க ஐயா. ஐயா, இப்ப துலாம் ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எந்த அளவுக்கு சாதகமா இருக்குங்க ஐயா?
முழுக்க முழுக்க சாதகம் தான். ஆனால் ஆறில் இருக்குனால ஆரோக்கியம் மட்டும் பார்த்துக்கணும். ஆரோக்கியத்தை தவிர வேற ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா தனஸ்தானாதிபதி குரு, அதனால ஒன்றும் பயப்பட வேண்டாம். அவர் எட்டில் இருந்தாலும் ஒரு சொல்லுவாங்க, எட்டுல குரு இருக்கிறான்பாங்க. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் சங்கு சுட்டாலும் வெண்மை தரும்னாங்க இல்லையா? குரு எங்கே இருந்தாலும் அவருடைய பார்வை அந்த பொண்ணோட வாக்கு ஸ்தானத்தில் விழுகுது. துளாராசி பையனோ பொண்ணோ ரிஷபத்தின் குரு வாக்கு ஸ்தானத்தில் விழுகிறார். அதனால ரொம்ப பிரில்லியண்ட்டாக வரும், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை.
ஐயா, இப்ப உங்களுடைய பொருளாதாரம், பணவரவு சார்ந்த விஷயங்கள்.
நல்லாவே இருக்கும். அது என்ன எதிர்பார்க்குறாங்களோ அது அந்த நேரத்துக்கு வந்துடும். படிப்புக்கோ கல்யாணத்துக்கோ வேறு எதுக்குன்னாலும் சரி. அதாவது அவங்க அப்பா சக்திக்கு மீறிய ஒரு அளவு பிள்ளை படித்தாலும் அதை காப்பாற்றி படிக்க வச்சு கொண்டாந்துருவார்.
ஐயா, இப்ப இந்த உடல் நலம் சார்ந்த விஷயங்கள்ல துலாம் ராசிக்காரங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும்.
அதான் ஆ ஆறில் சொல்கிறேன், ஆறில் ஆறு கிரகம் இருக்குது. இப்போ ஆறில் ஆறு கிரகம் இருக்குது.
ம்.
அந்த ஆறு கிரகம் இருக்கிற வீடு எட்டில் இருக்கார் குரு. அதனால் கவனமாக பார்த்துக்கணும், கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அது உடல் நலத்து மேலே தாய் தகப்பன் ரொம்ப கவனம் செலுத்தணும்.
ஐயா, துலாம் ராசிக்கான பலன்கள் சொன்னீங்க. அவங்க செய்ய வேண்டிய பரிகாரம், போக வேண்டிய கோவில் அப்படின்னா அது எந்த கோவில்?
துலா ராசி உங்களுக்கு தெரியுமா, விளையாடிக்கிட்டு கேட்டாலும் சொல்லுவாங்களே நரசிம்மர். நரசிம்மர் தான் லட்சுமி நரசிம்மர். ஏன்னா துலா சுக்கிரனுடைய வீடு. ரிஷபமாக இருந்தால் ரங்கநாதர், துலாமா இருந்தால் ரெண்டுக்கும் சுக்கிரன் தான் அதிபதி. அதனால லட்சுமி நரசிம்மர். லட்சுமி நரசிம்மரை கண்டிப்பாக அவங்க பெற்றவர்கள் கும்பிடணும்.
ஐயா, துலாம் ராசிக்கான பலன்கள் பார்த்தோம். இப்ப விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை தர காத்திருக்கிறது?
சனி பெயர்ச்சியே விருச்சிக லக்னத்தில் வருது. அப்போ விருச்சிக ராசிக்கு தன யோகாதிபதி குரு. விருச்சிக ராசிக்கு தன யோகாதிபதி குரு. அவருடைய பார்வை நேராக விருச்சிக ராசியில் விழுகுது. விருச்சிக ராசியில் அனுஷ நட்சத்திரம் டாப் மோஸ்ட் பலன். அனுஷ நட்சத்திரம் உயர்ந்த பலன் அடையும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எங்கே பாதிக்கும்னா திருமணத்தில் பாதிக்கும். ஆஃப்டர் மேரேஜ் வந்து கவனமாக இல்லாமல் பண்ணினாங்க அப்படின்னா அந்த மன வாழ்க்கையில் அந்த அதுக்கு பாதிப்பு வரும். அதை தவிர மற்றபடி ஒன்றும் விருச்சிகம் பாதிக்காது. அது கவனமாக பண்ணணும்.
அதுக்கு கவனம் இல்லாமல் அறகுறையாக பண்ணாலும் விருச்சிக ராசிக்கு பெரும்பாலும் காதல் திருமணம் வெற்றி கொடுக்காது. அது வரக்கூடாது காதல் திருமணம். நீ காதல் திருமணமாக இருந்தாலும் நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், அந்த சொம்ப பெத்து வளர்த்தி ஆளாக்கின தாய் தகப்ப அச்சதை போடுறதுக்கு நிகராக வேற எந்த ஆசீர்வாதமும் வராது. அப்போ நீங்களாக போய் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதனால் பாதிப்பு வரும். பண்ணுங்க, எதையோ பண்ணுங்க, அப்பா அம்மாவோட அனுமதியோடு பண்ணுங்க, அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. இப்பெல்லாம் சில பசங்க பிள்ளைங்க கல்யாணம் ஆகிட்டா கூட அப்பா அம்மா காலில் விழுக கூட யோசிக்கிறாங்க, அவ்வளோ கௌரவம் பார்க்குறாங்க. அது இருக்கக்கூடாது. ஏன்னா அவங்கள வாழ வச்சவங்க, அவங்கள காரணமானவங்க. அதனால் அந்த விருச்சிக ராசிக்கு யோகங்கள் வரணும்னா என்ன செய்யணும்னா கண்டிப்பாக அவங்க வந்து பெற்றோருக்கு விசுவாசமாக இருந்தாலே போதும். ரெண்டாவது, அவங்க யாராக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் அந்த பெட் அம்மாவை நினைக்கக்கூடிய அப்பா அம்மாவுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய எந்த பிள்ளையும், அம்மா அப்பாவை மதிக்கக்கூடிய எந்த பிள்ளையும் பையனும் எதிர்காலத்தில் சபையில் தோற்று போக மாட்டாங்க கண்டிப்பாக. ஏன்னா அவங்க ஆசீர்வாதத்துக்கு மேலே ஒரு ஆசீர்வாதம் கிடையாது. அவங்க ஆசீர்வாதத்துக்கு பின்னாடி தான் குரு ஆசீர்வாதமோ தெய்வ ஆசீர்வாதமோ கிடைக்கும். அதனால் அது ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு வந்து குலதெய்வம் தான் முக்கியம். இந்த விரு குலதெய்வத்தை தவறாமல் கும்பிடணும்.
ஐயா, இப்ப இவங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் எப்படி இருக்குங்க ஐயா?
நல்ல ஹையஸ்ட் வேலை கிடைக்கும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசியலில் போனால் நாட்டோட உச்சகட்டத்துக்கு வருவாங்க. வியாபாரத்துறையில் போனால் பெரிய பிஸ்னஸ் மேனாக வருவாங்க. உத்தியோகத்தில் போனால் நல்லா டாப் மோஸ்ட் பவர் இருக்கும். அவங்க பிரெயின் பூரா அந்த ஸ்தாபனத்துக்கு சம்பாரிச்சு கொடுத்துரும். ஆரம்பம் கஷ்டமாக இருக்கும், போக போக அவங்க நல்லாவே வருவாங்க. அது பெண்ணாக இருந்தால் பூந்த வீடு பார்த்துக்கணும் ஜாக்கிரதையாக, ஆணாக இருந்தால் பிறந்த வீடு பார்த்துக்கணும்.
இவங்களுடைய திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் இவங்களுக்கு சாதகமாவே இருக்குமாங்க ஐயா?
விருச்சிக ராசியில் கொஞ்சம் திருமண வாழ்க்கையில் அவ்வளோ திருப்தி சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமண வாழ்க்கையில் அவங்க உஷாராக இல்லைன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சுதந்திரமும் ஃப்ரீடமும் இருக்காது. சுதந்திரம் இல்லாத இடத்துல தான் அவங்க வாழ வேண்டி வந்துடும். அதனால விருச்சிக ராசி அதில் கவனமாக இருக்கணும்.
விருச்சிக ராசியில படிச்சுட்டு இருக்க மாணவர்கள், இளைஞர்களுக்கான கல்வி சார்ந்த விஷயங்கள் இது எப்படி இருக்குங்க ஐயா?
நல்லா வரும், நல்லா வரும். வாக்குஸ்தானாதிபதி குருவாக இருக்கார். அதனால அந்த பக்கம் வாக்குஸ்தானாதிபதி, இந்த பக்கம் வாக்குஸ்தானாதிபதி குரு. கட சிம்ம லக்னம்னா வாக்குஸ்தானாதிபதி சிம்மராசிக்கு புதன். விருச்சிகம்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக குரு கொடுத்துருவார். முயற்சி தான். அவங்க ப கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிக்கணும். படிச்சுட்டாங்கன்னா நல்லா வந்துடுவாங்க ஒன்று. ரெண்டாவது வந்து அவங்க மன வாழ்க்கையை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து செய்யணும். அது லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, அரேஞ்சு மேரேஜாக இருந்தாலும் சுலபமாக அவங்க குடும்பம் ஏமாந்து போயிடும். விருச்சிக ராசியில் சுலபமாக பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் ஏமாந்துருவாங்க. அதில் கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யணும்.
இப்ப விருச்சிக ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எந்த அளவுக்கு சாதகமா இருக்குங்க ஐயா?
நல்லதுதான். விருச்சிக ராசிக்கு அவங்க சகாய சுகாதிபதி இல்லை, சரி, யோக ராசியில இருக்கார் இப்போ.
சனி அஞ்சலில் இருக்கார் உங்களுக்கு, அதனால பயப்பட வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை.
பொருளாதாரம், பணவரவு சார்ந்த விஷயங்கள்,
பொருளாதாரம் விருச்சிக ராசிக்கு ஒரு லிமிட்டடாக தான் இருக்கும். விருச்சிக ராசிக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, ஒரே ஒரு உண்மை. இந்த விருச்சிக ராசி கன்னி ராசி இந்த ராசிக்காரர்கள் எப்படி விருச்சிக அவங்கெல்லாம் பிறந்த வீட்டு மேலே பாசம் உள்ளவங்க. விருச்சிக ராசி யாரை கட்டினாலும் அந்த கணவன் பிறந்த வீட்டு மேலே தான் பாசமாக இருப்பார், மனைவி மேலே பாசமாக இருப்பார். ஆனால் பிறந்த வீட்டை மீறி மனைவி கிட்ட பாசம் காட்டுறது சாத்தியமாகாது. அப்போ பிறந்த வீட்டோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி போயிடும் விருச்சிக ராசியோட கணவன் பார். ஆணாக இருந்தால் பெண்ணு, பெண்ணு அந்த மாதிரி பிறந்த வீட்டு கட்டுப்பாட்டுக்கு போயிடும். பெண்ணாக இருந்தாலும் அப்படித்தான்
உடல் நலம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குங்க ஐயா?
உடல்லெல்லாம் கொஞ்சம் பாதிப்பு இருக்கும்.
என்னென்ன விஷயங்கள்
பெண்ணாக இருந்தால் பெண்ணாக இருந்தால் உங்களுக்கு வந்து யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட, பெரும்பாலும் யூட்ரஸ் சம்மந்தப்பட்டது வரும். சின்ன சின்ன ஸ்மைல்டு ஹார்ட் அட்டாக் வரும். சின்ன சின்ன அவங்களுக்கு வந்து டென்ஷன் அழுத்துவாங்க. அவங்கக்கிட்ட என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க பேசாமல் அமைதியாக உட்காந்துருந்தா கூட யாராவது அவங்கள டென்ஷன் ஆக்கிடுவாங்க. அந்த டென்ஷன் ஆக்கும்போது அவங்களால எதிர்த்து போராட முடியாது. ஏன்னா டென்ஷன் ஆக்கிறால் வேல்யூபிள் பர்சனாக இருப்பாங்க. அவங்கள எப்படி எதிர்த்து போராட முடியும்? அவங்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் திரு விருச்சிக ராசி வந்து ரொம்ப கொலைட்டாக இருக்கக்கூடியது, காமன் கொலைட். அது செவ்வாயோட வீடாக இருந்தாலும் கூட அங்கே சந்திரன் இருக்கார்ல, அதனால் மனோகாரனோட சந்திரன் நீச்சமாயிடுறார். அதனால் அவங்க அவங்கனால கிடைக்கிற நன்மைகள் எதையும் அவங்கனால கிடைச்சதுன்னு அவங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், பெண்ணாக இருந்தால் கணவன் வீட்டார் ஏற்றுக்க மாட்டாங்க, ஆணாக இருந்தால் மனைவி வீட்டார் ஏற்றுக்க மாட்டாங்க. அது இவங்கனால கிடைச்சதுன்னு சொல்ல மாட்டாங்க. என்னால் ஆச்சு என்னால் ஆச்சுன்னு தான் சுயபுராணம் பாடிக்கிட்டு இருப்பாங்க.
ஐயா? இப்ப விருச்சிக ராசிக்காரங்க இந்த சனி பெயர்ச்சி காலத்துல சிறப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும், எந்த தெய்வத்தை வணங்கணும் ஐயா?
விருச்சிக ராசி வந்து முருகன், அதுவும் செவ்வாயோட தான் முருகனது. முதலே உங்களுக்கு சொன்ன விருச்சிக ராசிக்காரர்கள் கண்டிப்பாக சுப்பிரமணிய புஜங்கமோ, இது நோய் நொடி எல்லாம் போக சுப்பிரமணிய புஜங்கம் தான், கந்தர் சஷ்டி கவசம் தான். செவ்வாய்க்குன்னா முருகனைத்தான் கும்பிட்டாகணும். ஏன்னா அவர் கலியுக தெய்வம். முருகன் வந்து கலியுக தெய்வம். கூப்பிட்ட மாத்திரத்தில் ஒடியாரக்கூடியவர் முருகான்னா அதான் நான் முதலே ஒரு பாடல் சொன்னேன், கூப்பிட்ட உடனே வந்து நிற்பார். நீ கூப்பிடாமையே இப்போ கிருஷ்ணன் போனார், தர்மர் என்ன பண்ண நினைக்கிறாருன்னா நம்ம சூதாடுற போது கிருஷ்ணன் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அவர் அங்கே தான் இருக்காரு, ஆனால் இவர் கண்ணுக்கு தெரியாது. சூதாடி தோத்துறாரு. அப்போ கேட்குறாங்க, கிருஷ்ணா நீ இருந்து அவர் மனைவியை வச்சு சூதாடுற அளவுக்கு நீ விட்டது தப்பு தானேட்டாங்க. அது எனக்கு தேவையில்லை, அவன் கூப்பிட்டாத்தான் நான் வர முடியும். அவன் தான் சூதாடுற வரைக்கும் நான் வரக்கூடாதுன்னு வேண்டுனானே, இப்போ அவன் வேண்டுதலை நான் ஏற்றுக்கணும் இல்லை.
கூப்பிட்டாதான் வருவான். அதே மாதிரி திரௌபதி துயில் உரியிற போது துரியோதன துயில தான் அவன் சத்திரிய, அவனை அவன் துயில் வரும்போது பொம்பளை இழுத்து பிடிக்க முடியாது. நிறைய பேர் துயில் உறிஞ்சா நிறைய பேர் பெண்ணோட சேலையை பிடிச்சி இழுத்தாங்கன்னா ஆம்பளைக்கு நிகராக நிற்க முடியுமா? அது தப்பா இல்லையா? அது பெரிய தப்பு இல்லை. அப்போ வந்து இந்த அம்மா முழு கடைசி வரைக்கும் இழுத்து பிடித்து பார்க்குது, முடியல. கடைசியில் கிருஷ்ணாடிச்சு வந்து கொடுத்து காப்பாற்றுறாரு இல்லையா? அப்போ இறைவனை நீங்கள் ஒரு செயல் செய்யும்போது கும்பிட்டு செய்யின்னு அங்கே தான் ஆரம்பித்தாங்க. நீ எதை செய்யும் போதும் முருகான்னு சொல்லி பாருங்களேன், என்ன வாய் வலிக்குதா? அப்போ சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவர் வந்து கிரகதோஷத்தை அனுகிரகமாக மாற்றுவார். அவர் அவருக்கு அந்த அதிகாரம் உண்டு.
நிச்சயமாங்க ஐயா. ஐயா, சனி பெயர்ச்சி பலன்கள்ல துலாம் மற்றும் விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை செய்ய காத்திருக்கிறது, எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும், என்ன மாதிரியான இறை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமா இது பார்க்கிற நேயர்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றிங்க ஐயா.
நன்றிம்மா, வணக்கம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
Impress film production presents S M Pandi இயக்கத்தில் மெட்ரோ சத்யா நடிக்கும் ராபர் வெற்றி நடை போடுகிறது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.